ஒவ்வொரு வெற்றிக்கும் ஒரு தொடக்கம் உண்டு. அவர்களின் பயணமும் அதே போல தொடங்கியது. அவர்கள் தங்கள் தொழில்முறை பயணத்தை பைசர் போன்ற புகழ்பெற்ற நிறுவனத்தில் வேலை செய்து தொடங்கினர். பைசரில் வேலை செய்யும் போது அவர்கள் சந்தைப்படுத்தல், தலைமைத்துவம் மற்றும் வணிக மேம்பாட்டின் முக்கிய அம்சங்களை கற்றுக்கொண்டனர். அவர்களின் யோசனை என்னவென்றால், மக்களிடம் சரியான தயாரிப்புகள் எவ்வாறு கொண்டு செல்லப்படுகின்றன என்பதை உறுதிப்படுத்துவது மற்றும் மிக முக்கியமாக ஒரு வலுவான நெட்வொர்க் எவ்வாறு உருவாக்கப்படுகிறது என்பதை கவனித்தல். பைசரில் தங்கள் பணிக்காலத்தின் போது இந்தியாவில் நேரடி விற்பனை எவ்வாறு செயல்படுகிறது என்பதை அவர்கள் உணர்ந்தனர். சமூக சாத்தியங்கள் உள்ளன. அவர்கள் இதையும் கவனித்தனர். சரியான தளம் மற்றும் சரியான வழிகாட்டுதல் கிடைத்தால் மக்கள் தாங்களே ஒரு வியாபாரம் தொடங்க முடியும் மற்றும் பொருளாதார ரீதியாக சுயாதீனமாக இருக்க முடியும். பெண்களும் ஹதராதிவும் அனைவரையும் அன்புடன் எழுந்து நின்று மேனேஜிங் டைரக்டர் மற்றும் வெஸ்டிஜ் மார்க்கெட்டிங் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் திரு கௌதம் பாலியை வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மிகவும் மகிழ்ச்சி, ஏனெனில் இன்று நாம் சர்வதேச மகளிர் தினத்தை கொண்டாடுகிறோம். மேலும் இந்த மகளிர் அதிகாரமளிப்பு தொழில் முனைவோர் உச்சி மாநாட்டில் நீங்கள் அனைவரும் வந்துள்ளீர்கள் என்பதை பார்த்து, கணக்குகள் கூறுவது போல நேரடி விற்பனையில் இந்தியாவில் சுமார் அறுபது முதல் எழுபது சதவீதம் பங்கேற்பாளர்கள் பெண்கள் என்று தெரிகிறது. நான் நம்புகிறேன் அந்த புள்ளி விவரங்கள் தரவு முற்றிலும் சரியாக உள்ளது. என்னவென்றால் வளர்ச்சி எப்படி இருக்கும் என்று கூறுவது பற்றி நான் இன்று பேசப்போவதில்லை. ஆனால் இன்று நான் இதற்காக பேசப்போகிறேன். ஏனெனில் நான் உங்களை விருதுகளை பெறுவதை காணும்போது இன்று மாலை வரை இங்கே இருப்பேன். ஏனெனில் மற்ற எத்தனை பெண்கள் விருதுகளை பெறுகிறார்களோ அவர்களை பார்த்து அவர்களுக்காக கொண்டாட்டம் இருக்கும். ஆனால் அந்த கொண்டாட்டம் எனக்கும் இருக்கும். சரியா? எனக்கு கொண்டாட்டம் இருக்கும். ஏனெனில் இந்த தொழிலில் நான் இன்று இருபத்தி எட்டு ஆண்டுகளாக இருக்கிறேன். இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் நேரடி விற்பனை தொடங்கிய போது நான் அதில் ஒரு பகுதியாக இருந்தேன். அந்த நேரத்தில இந்தியாவில் நேரடி விற்பனை தொடங்கிய போது மக்களின் எண்ணம் என்னவாக இருந்தது என்றால், நான் வேலை செய்த நிறுவனத்தில் அவர்கள் இலக்காக வைத்திருந்தது பெண்களை மட்டுமே.
ஏன் பெண்களை குறிவைத்தார்கள்? குழந்தைகள் பள்ளிக்கு செல்லும் போதும் கணவர் அலுவலகம் செல்லும் போதும் அவர்களுக்கு மதியம் ஒன்பது மணி முதல் மூன்று மணி வரை ஓய்வு நேரம் கிடைக்கும் என்றும், அப்போது அவர்கள் பகுதி நேர வருமானம் ஈட்டலாம் என்றும் சொன்னார்கள். பெண்களே, தாய்மார்களே, எனது பயணம் இருபத்தெட்டு ஆண்டுகள். அதில் முதல் நான்கு ஆண்டுகள் அவை மிகவும் முக்கியமானவை. அதிலிருந்து நான் பலவற்றை கற்றுக்கொண்டேன். மாற்றம் என்று கூறப்படுவது என் கண்களின் முன் நிகழ்வதை நான் பார்த்தேன். சிறிய நகரங்களில் இருந்த பெண்கள், அவர்களின் மாமியார் மிகவும் ஆதிக்கம் செலுத்துபவர்கள். அவர்கள் வீட்டை விட்டு ஒரு அடியாவது வெளியே போக முடியாது. கணவர்கள் அவர்கள் தங்கள் மனைவியிடம், நீங்கள் இன்று இந்த பொருளை விற்கப் போகிறீர்கள், என் மானத்தை கெடுப்பீர்கள், மக்கள் என்ன சொல்வார்கள் என்று கூறுவார்கள். உண்மையான நாரி சக்தி என்று கூறப்படும் சக்தியை நீங்கள் காட்டினீர்கள். உங்கள் கட்டுப்பாடுகள், வீட்டின் அழுத்தம், கணவரின் அழுத்தம், சமுதாயத்தின் அழுத்தம் ஆகியவற்றை நீங்கள் எல்லாம் உடைத்தீர்கள். மற்றும் நீங்கள் கொண்டு வந்த மாற்றத்தை நான் என் கண்முன்னே பார்த்தேன். நான் என்ன பார்த்தேன் என்றால், மனைவி நேரடி விற்பனை வணிகத்தை தொடங்கி இருந்தால், கணவர் அவர் ஒரு சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் அல்லது பங்கு சந்தையில் வேலை செய்பவராக இருந்தாலும், மனைவியின் வெற்றி கிடைத்த போது அவர் தனது வேலையை விட்டு தனது மனைவியுடன் வேலை செய்ய தொடங்கினார். அட அண்மையில் இது ஒரு வகையான மாற்றம் நாம் வருவதை கண்டோம். மற்றும் அதிசயமான விஷயம் என்னவென்றால், பெண்களின் மாற்றம் என்னவென்றால், பள்ளியில் கஷ்டப்பட்டு ஐந்தாம் வகுப்பு வரை படித்த பெண்கள் இன்றைய நாளில் அவர்கள் சுகாதார தயாரிப்புகள் குறித்து பயிற்சி அளிக்கிறார்கள். எவ்வளவு சிக்கலான மருத்துவ சொற்கள் இருந்தாலும் அது என்ன? அவர்களின் ஈர்ப்பு, மாற்றம் செய்யும் விருப்பம், வளர்ச்சி அடையும் விருப்பம். இன்று நான் பெண்களிடம் சொல்ல விரும்புவது என்னவென்றால், இன்று இந்த மண்டபத்தில் எங்களிடம் சுமார் பதினொன்று ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான பெண்கள் உள்ளனர். இந்த நேரடி விற்பனை துறையில் நீங்கள் மாற்றத்தை கொண்டு வந்தீர்கள். அந்த மாற்றம் இந்த துறையில் வரக்கூடியதாக இருந்தது. ஏனெனில் அந்த சக்தி உங்களிடம் உள்ளது, மற்றவர்களிடம் இல்லை. நான் உங்களின் நேரத்தை அதிகமாக எடுத்துக்கொள்ளாமல் நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லுவேன். நீங்கள் சுற்றியுள்ள வெற்றிகரமான பெண்களை பார்த்திருக்கிறீர்கள். அவர்களைப் போல வெற்றி அடைய விரும்புகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறீர்கள். உங்கள் குடும்பத்தின் வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறீர்கள். அவர்களை உங்கள் வழிகாட்டியாகவும் மென்டராகவும் ஆக்குங்கள். அவர்களிடமிருந்து ஊக்கமடையுங்கள்.
சாப்ராஜி கூறிய ஒரு விஷயத்தை நான் உங்களிடம் மீண்டும் கூற விரும்புகிறேன். நமது வணிகம் ஒரு இரவில் பணக்காரமாக ஆக்கக்கூடிய வணிகம் அல்ல. இந்த வணிகத்தில் நீங்கள் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும், உங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களை உயர்த்தி கொள்ளும் போது உங்கள் குடும்பத்தில் மாற்றம் வருகிறது, உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வருகிறது. மேலும் நமது மிகச் சிறந்த வேலை இது. நாம் நம் வாழ்வில் மட்டுமல்ல, மத்த மற்றவர்களின் வாழ்க்கையிலும் மாற்றத்தை கொண்டு வருகிறோம். எனவே இன்று சர்வதேச மகளிர் தினத்தன்று உங்கள் அனைவருக்கும் நான் ஒரு உங்களை நம்புங்கள் மற்றும் உயர்ந்த உயரங்களை அடையுங்கள். இதனால் உலகம் முழுவதும் உங்கள் பெயர் பிரபலமாகும். மிகவும் நன்றி. கடவுள் உங்களை அனைவரையும் ஆசீர்வதிக்கட்டும்.